சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கத்தினர் மற்றும் ஓய்வூதியர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் சந்தித்து தங்களது கோரிக்கைகளை எடுத்துரைத்தனர். சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மாவை தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஓய்வூதியர்கள் முன்னேற்ற சங்கத்தினர் மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்போது தங்களது கோரிக்கைகளை குறித்து புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் எடுத்து கூறினர். இந்த சந்திப்பு குறித்து பேசிய தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் சவிதா ராஜலிங்கம், காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சத்துணவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தியும் இதுநாள் வரை விளம்பர திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் தங்களது கோரிக்கைகளை எடுத்துரைத்ததாகவும் தெரிவித்தார்.
சத்துணவு ஊழியர்களை காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்தாம மதிப்பூதியம் தொகுப்பூதியம்ன்ற அடிப்படையில மட்டுமே இன்ன வரைக்கும் இந்த திட்டத்தில் பணிபுரியக்கூடிய சத்துணவு ஊழியர்கள் இருக்கிறோம். இதுல கிட்டத்தட்ட 2 லட்சம் சத்துணவு ஊழியர்கள் பணியாற்ற வேண்டும். இன்றைய காலி பணியிடமா 80,000 காலி பணியிடங்கள் இருக்கு. ஒரு 88,000 பேர் மட்டுமே இந்த திட்டத்துல இன்னைக்கு பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருமே 4-5 மையங்களுக்கு உணவு எடுத்துக்கிட்டு போறோம். இதற்கு கொடுக்கப்படும் மானிய தொகையும் சிலிண்டருக்குமான மானிய வரவும் இன்றைக்கு சரியான முறையில தமிழ்நாடு முழுவதும் சென்றடையவில்லை. முட்டைக்கான மானியம், இந்த மாதிரி பல மானியங்கள் கொடுக்கப்படுது. அது சரியான முறையில குழந்தைகளுக்கு சென்றடைதானா அது இன்னைக்கு சந்தேகத்துக்கு உரியதா தான் இருக்கு. மேலும் இந்த திட்டத்துல பணிபுரியக்கூடிய சத்துணவு ஊழியர்களுக்கு 313 தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய ஆளுகின்ற திமுக அரசாங்கம் எங்களுக்காக ஒரு உத்தரவு கொடுத்திருந்தாங்க. இன்றைக்கு 4.5 ஆண்டுகள் முடிவடைந்த நிலையிலும் பல கட்ட போராட்டங்களை சத்துணவு ஊழியர்கள் எடுத்து ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு ரீதியா கருப்பு உடை அணிந்து போராட்டம், முக்காடு போராட்டம், கஞ்சி போராட்டம், பட்டினி போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், இந்த மாதிரி பல போராட்டங்களை நாங்க நடத்திக்கிட்டு வரோம். ஆனா இந்த அரசு எங்களுக்கு செவிசாய்க்கவே இல்லை. 4.5 ஆண்டுகள் முடிந்து 5வது ஆண்டு ஆட்சி முடிய போற தருவாயில கூட சத்துணவு ஊழியர்களை இந்த அரசு பாராமுகமா இருக்கிறாங்க. இது குறித்து puratchithaai chinnamma அவர்களை சந்திச்சு இந்த திட்டத்தின் வழி வந்த இவர்களை சந்திச்சு நாங்க கோரிக்கை மனு கொடுத்தோம். மனுவை மனதார வாங்கிக்கிட்டு ஒரு 15 நிமிடம் எங்களை சத்துணவு ஊழியர்களை சந்தித்து puratchithaai chinnamma அவர்கள் இந்த திட்டத்தை யார் வந்தாலும் அழிக்கவோ ஒழிக்கவோ முடியாது, சத்துணவு ஊழியர்களுக்கு எந்த காலமும் புரட்சி தலைவி அம்மாவோட அரசு வழி நடத்தும், அவர்களுக்கு துணை நிற்கும், உங்களது கோரிக்கைகளை விரிவாக பேசப்படும், பேசக்கூடிய இடத்துல பேசி அதை நான் நிவர்த்தி பண்ணி தருகிறேன், இந்த அண்ணா பிறந்த நாள் அன்று எங்களுக்கு ஒரு வாக்குறுதி அளித்தாங்க.
தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்கள் முன்னேற்ற சங்கத்தின் தலைமை நிலைய செயலாளர் ரமணி, ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்களுக்கான ஓய்வூதியத்தை அகவிலைப்படியுடன் கூடிய ஓய்வூதியமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட தங்களின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்ற விளம்பர திமுக அரசை வலியுறுத்துமாறு புரட்சித்தாய் சின்னம்மாவிடம் கோரிக்கை விடுத்ததாக தெரிவித்தார்.
313 படி ஓய்வூதியத்தில் என்னென்ன இது குறைபாடு இருக்குதோ அத்தனையுமே நாங்கள் கலைஞ்சி பண்ணுறோன்னு எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து தான் ஒரு கூட்டமே நடத்தினாங்க. சரி, நாங்கள் அதை நம்பி தான் அதில் இறங்கினோம். ஆனால் இன்றைக்கி 4.5 வருஷம் ஆச்சு. 4.5 வருஷத்தில் இன்னும் இதுங்களுக்குன்னு ஓய்வூதியத்துக்குன்னு ஒரு 10 ரூபா கூட எங்களுக்கு ஏற்றி இது வரைக்கும் தரலை. அது ரொம்ப எங்களுக்கு மன உளைச்சலாகவே இருக்குது. இன்னொன்று வந்து ஓய்வு பெற்றவங்களுக்கு இறந்தவங்களுக்காக ஒரு 25,000 ரூபா ஈம சடங்குக்காக நாங்கள் கேட்குறோம். ஏன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குது சத்துணவுல பணிஞ்சு பிரிஞ்சுட்டு ஓய்வு பெற்றவங்களுடைய நிலைமை. ஏன்னா எல்லாருமே வந்து நோய்வாய்ப்பட்டு தான் இருக்கிறாங்களோ, அதுக்குண்டான ஒரு செலவுக்கு உண்டான காசாவே தரலை. அது என்ன ஒரு அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதோடைய எங்களுடைய மனசில் இருந்த வேதனையெல்லாம் chinnamma அவர்கள்ட்ட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த கோரிக்கையும் கொடுத்துருக்கோம். அவங்க வாங்கிக்கிட்டு அப்படியா சரிம்மா, நான் உங்களுக்காக நான் கண்டிப்பாக குரல் கொடுத்து நம்ம ஆட்சி வந்தால் கண்டிப்பாக எல்லாமே நிறைவேற்றி கொடுக்குறேன்னு ஒரு உறுதியான ஒரு வாக்குமொழியும் கொடுத்துருக்குறாங்க.